வணக்கம் நண்பர்களே. மாநில அரசு ஒரு மாநில அரசு ஒன்றிய அரசினுடைய உதவி இல்லாத நிலையிலும் வளர்ச்சியில் சாதிக்க முடியுமா? ஒன்றிய அரசு பல்வேறு வழிகளில் முட்டுக்கட்டை போட்டாலும் ஒரு மாநில அரசு வந்து தன்னுடைய வளர்ச்சி போக்கிலே வந்து தடையின்றி பயணிக்க முடியுமா? இந்த கேள்வி ரொம்ப மிக முக்கியமானது. இந்த கேள்வியை மையப்படுத்தி ஏறத்தாழ அதற்கு ஒரு பதிலும் அளிக்கிற வகையில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இன்றைக்கி ஒரு பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் Arunram அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். அதில் வந்து அவர் பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டிருக்கார். அதாவது Modi மீண்டும் பிரதமரானால் தமிழ்நாட்டில் வந்து நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் திமுக அரசுக்கு வந்து கடினமான காலமாக அது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது வந்து ஒரு பரவலாக எல்லாருமே பேசப்படுகிற ஒரு செய்தி தான். ஆனால் இதற்கு முரணாக அல்லது இதை வந்து நம்ம வந்து அப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தாகவே கீழே அதற்கு அடுத்தே அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆனாலும் இந்த ஒன்றிய அரசு பல்வேறு வகையிலையும் வந்து தமிழ்நாடுக்கு வந்து நிதிகளை நிறுத்தி அது உரிய பங்கீட்டை கொடுக்காதனால அதையும் தாண்டி தமிழ்நாடு சாதித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு உதாரணத்திற்கு ஒரு புள்ளி விவரத்தை அவர் கொடுக்குறார். என்னென்னா, இப்போ வந்து ஒரு இதற்கு முன்னாடி சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு தகவல் இதே டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேட்டிலே வந்தது. அது என்ன சொன்னுச்சுன்னா, ஏறத்தாழ ஒரு உத்தரப்பிரதேசத்திற்கும் தமிழ்நாட்டிற்குமான நிதி பகிர்வை ஒன்றிய அரசு எப்படி வந்து கையாண்டுள்ளது, அது எப்போ என்ன மாதிரி காலகட்டம் அப்படின்னா, கடந்த இரண்டாயிரத்தி ப பதினேழு ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்து பதினெட்டு பத்தொம்போது இந்த மூன்று நிதியாண்டுகளில் உத்தரப்பிரதேசத்திற்கு ஒன்றிய அரசு எவ்வளவு நிதி பகிர்வை கொடுத்துருக்கிறது, தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு கொடுத்துருக்கிறது அப்படின்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்தில் முப்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி பதிமூன்று கோடி தமிழ்நாட்டிற்கு. அதே ஆண்டில் உத்தரப்பிரதேசத்திற்கு எவ்வளவுனா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஓரு கோடி ரூபாய் உத்தரப்பிரதேசத்திற்கு. சரி, அடுத்து இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது நிதியாண்டில் தமிழ்நாட்டிற்கு ஐம்பத்தி நாலாயிரத்தி ஆறு கோடி, உத்தரப்பிரதேசத்திற்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூன்று கோடி. இது வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு ஆண்டு காலத்தில் நிதியாண்டில் தமிழ்நாட்டிற்கு எழுபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது கோடி, அதே நிதியாண்டில் உத்தரப்பிரதேசத்திற்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து இருநூற்று எழுபத்தி நான்கு கோடி. இது அதாவது ஒவ்வொரு தவணையும் எப்படின்னா, இதில் தமிழ்நாட்டிற்கு ஒரு சில பத்து ஆயிரங்களில் தான் நிதி பகிர்வு. ஆனால் உத்தரப்பிரதேசத்திற்கு லட்சம் கோடியை தாண்டிக்கிட்டே இருக்குது இந்த கடந்த இருபத்தி இரண்டு வரைக்குமானது. அதற்கு பின்னாடி நம்ம வந்து இப்போ சாதாரணமாக எல்லாருக்கும் தெரிந்த விவகாரம் விவரம் வந்து வெள்ள பாதிப்பிற்கு அவர்கள் எந்த உத உதவியுமே செய்யலை. வழக்கமான பேரிடர் நிதியிலிருந்து ஒரு ஒரு குறைவான தொகையை ஒதுக்குனாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தேர்தல் பிரச்சார நேரத்திலே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணையிலே நம்ம தகவல்களெல்லாம் மக்கள் கேட்டிருப்பாங்க. இது வந்து அதற்கு முந்தைய புள்ளி விவரம். இதை வந்து இதுவும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு சமீபத்தில் ஒரு ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு முன்னாடி வந்த கட்டுரையில் உள்ள ஒரு புள்ளி விவரம் தான். இதற்கு அடுத்தபடியாகத்தான் அவர் இப்போ இன்றைக்கி வந்து என்ன பத்திரிகையாளர் Arunram அவர்கள் எழுதியிருக்க கட்டுரையில் ஒரு விஷயத்தை அது குறிப்பிட்டிருக்கார். இதை ஒட்டிய ஒரு இதுதான் அது. என்னென்னா, சரி, இவ்வளவு கூடுதலான நிதிப்பகிர்வு கிடைத்த உத்தரப்பிரதேசத்திற்கும் தமிழ்நாட்டு உத்தரப்பிரதேசம் தமிழ்நாடு ரெண்டையும் ஒரு சில விஷயங்களில் அவர் ஒப்பிட்டிருக்கார். என்ன அப்படின்னா, ஆயிரம் குழந்தைகளுக்கு எத்தனை குழந்தைகள் இறக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு சதவிகிதம் இருக்குது. இது வந்து குழந்தை பிறப்பினுடைய, அதாவது இந்த குழந்தைகளுடைய பிறப்பில் உள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகள், சுகாதார பாதுகாப்பு, இதை இதனுடைய அடிப்படையில் அதை தீர்மானிக்கிற ஒரு புள்ளி விவரம். உத்தரப்பிரதேசத்தில் ஆயிரம் குழந்தைகள் பிறந்தால், பிரசவம் நடந்தால் அதில் வந்து முப்பத்தி எட்டு குழந்தைகள் உயிர் பிழைக்கிறது இல்லை. இதுதான் அங்கே உள்ள நிலைமை. இதே தமிழ்நாட்டில் வந்து ஆயிரம் குழந்தைகள் பிறப்பிற்கு வெறும் எட்டு குழந்தைகள் தான் வந்து இற இறப்பதாக தகவல் புள்ளி விவரம் சொல்லுகிறது. இது ஒன்று. இதே மாதிரி இந்த பிரசவங்களில் வந்து தாய் வந்து ஒரு லட்சம் பிரசவங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் உத்தரப்பிரதேசத்தில் நூற்றி முப்பது தாய்மார்கள் உயிர் பிழைக்கிறது இல்லை. ஒரு லட்சம் பிரசவத்தில் நூற்றி முப்பது தாய்மார்கள் உத்தரப்பிரதேசத்தில் உயிர் பிழைக்கிறது இல்லை. தமிழ்நாட்டில் அந்த ரிஸ்க்கு எவ்வளவு இருக்குது அப்படின்னா ஏறத்தாழ தொண்ணூறு அப்படின்னு, ஒரு லட்சத்திற்கு லட்சத்திற்கு தொண்ணூறு அப்படின்னு இருக்குது. சரி, அடுத்து லிட்ரஸி, இல்லிட்ரஸி, லிட்ரஸி, அதாவது எழுத்து படிக்க எழுத படிக்க தெரிந்தவர்களுடைய விகிதாச்சாரம் உத்தரப்பிரதேசத்தில் அறுபத்தி எட்டு சதவிகிதம் எழுத படிக்க தெரிந்தவர்களுடைய விகிதாச்சாரம். மொத்த மக்கள் தொகையில் அறுபத்தெட்டு விழுக்காடு பேர் வந்து எழுத படிக்க தெரிந்தவர்கள். தமிழ்நாட்டில் அது எண்பது விழுக்காடு. இதுதான் வந்து இந்த ரெண்டு இந்த இந்த முக்கியமான இந்த மூன்று இதையும் வந்து, ஏன்னா இது சுகாதாரம், கல்வி, பள்ளிக்கல்வி, இது இதுக்கு வந்து நிறைய கட்டமைப்புகள் தேவை. ஏன்னா இப்போ வந்து லட்சம் கோடிக்கு உத்தரப்பிரதேசத்திற்கு உத்திய ஒன்றிய அரசு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிற்கோ சில ஆயிரம் கோடிகளில் அந்த தொகை சுருங்கிறது. ஆனால் இப்படி கொடுத்த கொடுக்கும் நிலையிலும் தமிழ்நாட்டினுடைய முக்கியமான புள்ளிகள், அதனுடைய வளர்ச்சிகள் வந்து பொருளாதார வளர்ச்சி ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு சமூக வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்குது. தமிழ்நாடு இந்த நிதி சிக்கலிலும் ஒன்றிய அரசினால் நிராகரிக்கப்பட்ட நிலையிலும் அது வந்து இது வந்து இந்த வளர்ச்சியில் வந்து அது அது இந்த சமூக மேம்பாட்டு திட்டங்களில் அது வந்து பின்தங்கிடலை அப்படின்னு சொல்லி அவர் அந்த புள்ளி விவரங்களோடு அவர் சொல்கிறார். பத்திரிகையாளர் Arunram இந்த கட்டுரை எழுதியிருக்காரு இன்னைக்கு. ஆனால் இது இது அவர் என்ன சொல்ல வர்றாரு, இதில் வந்து ஒரு செய்தி நமக்கு என்னென்னா, அதாவது இப்போ பாஜ பாரதிய ஜனதா தலைவர்களும் பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வந்து அவங்க என்ன பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னா, ஒரு மாநிலத்தில் வந்து பாஜகவோட ஒத்திசைவோட உள்ள கட்சிகள், ஒத்துப்போகிற கட்சிகள் அல்லது பாஜக அரசு இருந்தால் அது டபுள் என்ஜின், இரட்டை இயந்திரம் உள்ள ஒரு அரசு அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஆனால் இதே பிரச்சாரம் ஒவ்வொரு மாநில தேர்தல்களையும் அவங்க பண்ணுவாங்க. ஆனால் இந்த இரட்டை இயந்திரம் அரசு இருந்த அரசாக உத்தரப்பிரதேசத்தில் அமைந்திருந்த போதும், ஏன்னா அங்கே பா ஆட்சி மாநில அரசும் பாஜக, ஒன்றிய அரசும் பாஜக இருந்தபோதும் அதனுடைய நிலைமை, வளர்ச்சி திட்டங்களுடைய சமூக, ஏன்னா அவங்களுடைய விஷன் அப்படி பார்வை, அவங்களுடைய வேலை திட்டம் வந்து இது வந்து ப்ரியாரிட்டி இல்லை. கல்வி மேம்பாட்டிலேயோ சுகாதார மேம்பாடோ மக்களுடைய வாழ்க்கைத்தர மேம்பாடோ அவங்களுடைய இது இல்லை, மு முன்னுரிமை இல்லை, ப்ரியாரிட்டியில் இல்லை. அவங்களுக்கு அயோத்தி ராமர் கோயில், இன்னும் கோயில், அது இது இதுதான் இது இதுதான் அவங்களுக்கு ப்ரியாரிட்டி. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து மக்களே விரும்ப மாட்டாங்க அதை. மக்களே என்ன கேட்குறாங்க, நல்ல ஒரு இது எங்களுக்கு ஒரு கட்டமைப்பு சரியான வேணும், சுகாதார அமைப்பு ஒழுங்காக இருக்கணும், கல்வி ஒழுங்காக இருக்கணும், இது மக்களே அதை தீர்மானிச்சிருவாங்க. அதனால் எந்த ஒரு அரசாக இருந்தாலும் அதற்கு தான் முன்னுரிமை கொடுத்தாகணும் இங்கே. அந்த வகையில் தற்போதைய அரசும் இதில் முன்னுரிமை கொடுத்து முன்னிலை வகித்து முன்னணி மாலம் மாநிலமாக திகழ்கிறது அப்படிங்கிறது தான் அவர் சொல்ல வரக்கூடிய செய்தி. இதில் வந்து அப்போ ஒன்றிய அரசோடு ஒன்றிய அரசு உதவாவிட்டாலும் மாநிலம் தன்முனைப்போடு ஒரு மாநிலம் தன்னுடைய வளர்ச்சியை தீர்மானித்துக் கொள்ள முடிகிறது அப்படிங்கிற செய்தியை இதன் மூலமாக அவர் சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதன் மூலமாக பாரதிய ஜனதா, ஏன் பாரதிய ஜனதா இந்த மாதிரி இடங்களில் தான் அது வந்து இப்போ இந்த தேர்தல் களத்தில் வந்து அது எதிர்பார்த்த வெற்றி கிடை அல்லது எதிர்பார்த்த பலன் கிடைக்கல அவங்களுக்கு. ஏன்னா அவங்க முழக்கம் வந்து எப்படி இருக்குது, இப்போ ஜெய் பீம், ராமர் கோயில், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர். இன்றைக்கி தினமணியில் ஒரு தலையங்கம் எழுதியிருக்காங்க, ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியை பற்றி. அது வந்து ஒரு நாட்டினுடைய எல்லை பாதை பிரச்சனை, இது இறையாண்மை தொடர்பான பிரச்சனை. அதை போய் நீங்கள் தேர்தல் களத்தினுடைய வாதப்பொருளாக மாற்ற இருக்க வேண்டியதில்லை அப்படின்னு பாரதிய ஜனதா தலைவர்களே அதை தொடங்கி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி கண்டித்து, ஏறத்தாழ அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு உள்ள எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் குழுமத்திலிருந்து வெளிவருகின்ற தினமணி நாளேடு இன்று தலையங்கம் தீட்டியிருக்கு.
அது மாதிரி அதாவது எது எது நாட்டினுடைய மக்களுடைய முக்கிய பிரச்சனைகளோ அதிலிருந்து இவர்கள் கவனத்தை திசை திருப்புகிற விதமாக பாகிஸ்தான் அது இது அப்படி தான் அவங்க அந்த அயோத்தி ராமர் கோயில் அப்படின்னு சொல்லி எதையாவது திசை திருப்புற வேலையை தான் பாரதிய ஜனதா பார்க்குது. அது மட்டும் இல்லை, பாரதிய ஜனதா இந்த தேர்தலில் இன்னொரு வியூகத்தையும் வகுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த நாளேட்டில் இன்றைக்கி ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ரொம்ப தீர்மானமாக மூன்றாவது முறை இந்த ஆட்சியை பிடிப்பதிலே பாரதிய ஜனதா மிக கவனமாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு செய்தி. என்ன செய்தினா, அவங்க முந்நூற்றி மூணு இடங்கள்ல இருந்தாங்கல்ல, அதில் வந்து நூற்றி அறுபத்தி ஏழு வேட்பாளர்களுக்கு தான் அந்த திரும்பி அதே எம்பிக்கள் அதே தொகுதியில் போட்டியிட அவங்க வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் ஏறத்தாழ நூற்றி பன்னிரெண்டு எம்பிக்கள், அதுவும் லட்சக்கணக்கில் வித்தியாசத்தில் நல்ல அபரிமிதமான வாக்கு வேறு வித்தியாசத்தில் ஜெயித்த எம்பிக்களுக்கு திரும்பி அவங்க இடம் கொடுக்கல, டிக்கெட் கொடுக்கல. என்ன காரணம் அப்படின்னா, அங்கே வந்து புதுமுகங்களை நிறுத்துறது, வெவ்வேறு பிரச்சனைகளை அந்தந்த மாநில இதை வந்து அதை அட்ரஸ் பண்ணுற மாதிரியான வேட்பாளர்களை நிறுத்துவது, ஜாதி அடிப்படையில் வந்து இன்னும் கொஞ்சம் வாக்குகளை வெற்றியை உறுதிப்படுத்துகிற வகையிலான வேட்பாளர்களை நிறுத்துவதுன்னு சொல்லி நிதி ஏறத்தாழ பழைய எம்பிக்கள் நூற்றி பன்னெண்டு பேருக்கு அவங்க டிக்கெட் கொடுக்கல. இது வந்து இது ஒரு உத்தியை அவங்க கையாண்டிருக்காங்க பாரதிய ஜனதா. ஆனால் என்ன விதமான உத்தியை அவர்கள் கையாண்டாலும் இப்போ என்ன ஆகி இருக்குது அப்படின்னா, தேர்தல் முனையில் வந்து மிகவும் நாள்தோறும் பின்னடைவு தான் அவங்க சந்திச்சுக்கிட்டு இருக்காங்கிறது தான் நமக்கு வரக்கூடிய செய்தி. எல்லாரும் எல்லா அரசியல் விமர்சகர்களும் ஒரு சிலர் மிகைப்படுத்தி சொல்கிறாங்க, ஒரு சிலர் யதார்த்தமான தகவல்களையும் சொல்கிறாங்க. ஆனால் மொத்தத்தில் வந்து நம்மால் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக என்ன இருக்கிறதுனா, பாரதிய ஜனதாவின் இத்தகைய வியூகங்கள் அனைத்தும், பாரதிய ஜனதாவிட்ட என்ன அப்படின்னா, அவங்களுடைய வியூகம் என்ன அப்படின்னா, ஒரு அதாவது ஒரு நாகரிகமான ஒரு நியாயமான ஜனநாயகத்தில் அவங்க என்ன செஞ்சுருக்கணும், முதல்ல வந்து களத்தில் சம போட்டியை நீங்கள் அனுமதிச்சிருக்கணும். அது இல்லை. எதிர்க்கட்சி தலைவர்கள் முக்கியமான இடங்களில் பூரா உள்ள எதிர்க்கட்சி தலைவர்களை நீங்கள் ஏறத்தாழ ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி ஈடியை வச்சு அதை வச்சு இதை வச்சு உள்ள சிறைக்குள்ளே அனுப்புனீங்க. அதையும் மீறி கெஜ்ரிவால் ஒருத்தர் வெளியில் வந்து பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காரு. அது அது ஒரு பக்கம். அடுத்து என்ன செஞ்சீங்க, இது மாதிரி மாநிலங்களுக்கு ஏறத்தாழ நிதி பகிர்வையே அடியோடு நிறுத்திட்டீங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. வந்து அதுக்கு கொடுத்தோம் மெட்ரோ ரயில் நாங்கள் கொடுக்குற பணத்தெல்லாம் வருது, ரோடு தேசிய தேசிய நெடுஞ்சாலை அது ஒன்றிய அரசினுடைய நேரடியாக அவங்க செய்யக்கூடிய வேலை, அது அவங்க வேலை, அதில் மாநில அரசுக்கு எந்த பங்கு பங்கும் கிடையாது. இது மாதிரி திட்டங்களுக்கு நாங்கள் ரயில் விடலையா, அது விடலையா, இது விடலையான்னு இந்த கணக்கையெல்லாம் கொண்டாந்து மாநிலங்களுக்கு கொடுக்குற கணக்கில் சேர்த்து அவங்க வந்து குழப்புறது. அதல்ல, இந்த ஜிஎஸ்டி வரிப்பகிர்வுலேருந்து மாநிலத்திற்கு நேரடியாக தொகையாக என்னென்ன பா ஒன்று பேரிடர்களுக்கு பாதிப்புகளுக்கு இழப்பீடாக, இன்னொன்று வளர்ச்சி, இது மாதிரி திட்டங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க, இதுதான் கணக்கே தவிர மற்ற விஷயங்கள் நீங்கள் நேரடியாக எல்லாமே நீங்கள் அரசு செயல்படுத்துகிற திட்டம், அது உங்கள் வேலை, அது அதை வந்து மாநிலத்துக்கு கொடுத்துற நிதி கணக்கில் சேர்க்க முடியாது. அது மாதிரி சொல்லி அவங்க திசை திருப்பினாங்களே தவிர இடையில வந்து மா அதுவும் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய வஞ்சனையை அவங்க பண்ணிட்டாங்க. இப்போ கர்நாடகாவுக்கு கூட தேர்தல் வருதுன்னு கூடுதலாக கொடுத்தவங்க தமிழ்நாட்டுக்கு அதை கூட அவங்க செய்யலை. கடைசி வரைக்கும் அந்த வண்ணத்தை வந்து அவர்கள் கைவிடவே இல்லை. இந்த மாதிரி தேர்தலில் வந்து மிக மோசமாக அநாகரிகமாக வன்மத்தோடு வந்து மாநிலங்களையும் எதிர்க்கட்சிகளையும் அவர்கள் வந்து மிக கடுமையான ஒடுக்குமுறையோடு தான் இந்த தேர்தலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையிலேயே இந்த தேர்தல் வந்து முக்கியத்துவம் பெறுகிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டை போன்ற மாநிலங்கள் வளர்ச்சியில் பின்தங்கி விடவில்லை என்பது தான் இன்றைக்கி வந்து பத்திரிகையாளர்களே சொல்லக்கூடிய புள்ளி தரவு விவரங்களோடும் உரிய தரவுகளோடும் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது. அதனால் வந்து ஒரு ஒன்றிய அரசு மாநில அரசுகளுக்கு ஊக்கம் தருகிற வகையிலும் உற்சாகம் தருகிற வகையிலும் தான் இருக்கணுமே தவிர அதுக்கு முட்டுக்கட்டை மாநிலங்களுக்கு முட்டுக்கட்டை போட்டுட்டு ஒரு தேர்தலை சந்திக்கிறது, அவங்கள கையை காலை கட்டி போட்டுட்டு நான் நீங்கள் மட்டும் களமாடுறதுங்கிறது ஒரு ஜனநாயகமாக இருக்காது. அந்த அதனுடைய விளைவை தான் இன்றைக்கி பாரதிய ஜனதா வட மாநிலங்கள் அவங்களுடைய ஹார்ட்கோர். ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் இவங்களுக்கு ஏன் இவ்வளவு எந்த மாநிலத்திற்கும் கொடுக்காத நிதியை உத்தரப்பிரதேசத்துக்கு ஏன் அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா, அங்கே உள்ள அந்த எண்பது தொகுதிகளும் எனக்கே எனக்கு யாருக்கும் போயிடக்கூடாது அப்படின்னு வந்துடணும் உங்களுக்கு முழுசாக. இதுக்கு வந்து என்ன வேணாலும் செய்வோம் நாங்கள், கொட்டுறோம். சரி கொட்டு கொட்டுங்க, அதில் ஏதாவது அந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கா, அவங்க வேலை தேடி வெளியில் போகிற நிலைமையில் மாறி இருக்கா, வறுமையிலிருந்து வெளியில் வந்திருக்காங்களா, கல்வி தகுதி உயர்ந்திருக்கா, வேலை வாய்ப்பு அதிகமாகிருக்கா, அது இல்லையே. எங்கே பார்த்தாலும் அங்கே வந்து இப்போ நீங்கள் திணி உங்களால் திணிக்கப்பட்ட ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தைக்கு மாறாக வேலை இல்லை, வே வறுமை ஒழியவில்லை, எங்களுக்கு நிம்மதி இல்லை, இந்த மாதிரி பிரச்சனை தானே தெரு தெருவாக பேசிக்கிட்டு இருக்காங்க இளைஞர்களும் மற்றவர்களும். அதனால் இவங்க இவங்களுடைய இவர்கள் இவர்கள் அள்ளி கொட்டிய நிதியும் அங்கு எந்த விதமான பயனையும் விளைவிக்கவில்லை என்பதுதான் இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய செய்தியாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு சந்திப்போம்.